சுகமான குரலுக்கு சொந்தக்காரி ஈடு இணையில்லா பாடகி உமா ரமணன் குறித்த பதிவிது. எழுபதுகளின் முற்பகுதியில் ஏ வி ரமணனின் இசைக்குழுவோடு மேடை நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்தார் உமா. ரமணனோடு உமாக்கு இருந்த நட்பு காதலாகி பின்பு அந்த காதல் கனிந்து திருமணத்தில் முடிந்தது. தொடர்ந்து மேடை நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உமாரமணனுக்கு முதல் திரைப்பட பாடல் வாய்ப்பு கிடைத்தது. அந்த பாடல் இடம்பெற்ற படம் கிருஷ்ணலீலை.
மோகன கண்ணன்
முரளிகானம்
தேன் போல் இன்பம் பொங்குதே.
இவருக்கு திருப்புமுனையாக அமைந்த பாடல் இளையராஜா இசையில் வெளிவந்த நிழல்கள் படப்பாடலாகும்.
பூங்கதவே தாழ்திறவாய்.
ஏ வி ரமணன் இசையில் நீரோட்டம் படம் வந்தது.
ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே அடிக்கடி துடி.
பாடலில் உமாவுடன் பாடியது கணவர் ரமணன்.
தினம் தினம் நினைத்திடும் வயதல்லவோ.
ஆசை இருக்கு.
இவரது இனிய குரலையும் பாடும் திறனையும் கண்டு பல வாய்ப்புகள் வந்தன. எண்பதுகளில் பல புகழ்மிக்க பாடல்களை பாடி ஒரு தவிர்க்க முடியாத பாடகியாக உருமாறினார் உமா.
பூபாளம் இசைக்கும் பூமகள் ஓ.
இவரது திரை இசை பயணம் எண்பதுகளை தாண்டி தொன்னூறுகளிலும் நீடித்து நிலை பெற்றது.
கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனம் ஆடும் மெல்.
கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆறாயிரம் மேடை நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளார் உமாரமணன் அவர்கள்.
கைவலையில் காட்டுகின்ற அம்புகள் மீது.
இந்த ஐம்பது ஆண்டுகளில் ஒரு முறை கூட தொலைக்காட்சியிலோ வலைதளங்களிலோ ஒரு நேர்காணல் கூட இவர் கொடுத்ததே கிடையாது. இசையன்பர்களின் அன்பை தவிர எந்த அங்கீகாரமோ விருதுகளோ இவரை வந்து அடையவே இல்லை. இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண என் காணொளிகளோடு இணைந்திருங்கள். பதிவு குறித்த உங்கள் கருத்துக்களை பின்னூட்டத்தில் தெரிவிக்க வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.